Hi guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆடு, மாடு, கோழி இதெல்லாமே வாங்கி விற்பனை பண்ணுறாங்க. இந்த அண்ணா தான் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி விற்பனை பண்ணிகிட்ருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கோழிங்களும், அதாவது செலக்டிவான ப்ரீட் எடுத்து கட்டு சேவல் போட்டு அதையுமே வளர்த்தி விற்றுட்ருக்காங்க. அவங்களோட கான்டாக்ட்டு, அவங்க பேர் எல்லாமே வீடியோவில் வந்துடும். கான்டாக்ட் வந்து கடைசியாக கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து ஃபஸ்ட் டைம் வெளியே போய் வீடியோ எடுத்து போடுறது. அதனால் வாய்ஸ் எல்லாம் கொஞ்சம் மிஸ்டேக்காக இருக்கும். அடுத்த தடவை பார்த்தீங்கன்னா மைக் வந்து வாங்கிக்கலாம். ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.
அண்ணா உங்கள் பேர் சொல்லிடுங்க.
தரணீஸ்வரன்.
அண்ணா இது எந்த இடம்?
அதாவது திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர் ஊத்துக்குளி ரோட்டில் பவர் ஹவுஸ்.
ஆ சரிங்கண்ணா. அண்ணா இப்போ நீங்கள் இங்கே என்னென்னலாம் வளர்க்குறீங்க?
அதாவது பார்த்தீங்கன்னா தம்பி, நம்மளுக்கு வந்து வியாபாரம் தான் ஆடு மாடு கோழி எல்லாம்ப்பா.
ஆ ஆ சரிங்கண்ணா. இப்போ இதில் எப்படிண்ணா அந்த கட்டு சேவல் அது மாதிரி வளர்க்குறீங்களா?
அதாவது நம்மக்கிட்ட வந்து கட்டு சேவல் வந்து கோழி முடை துண்டியில் எடுத்து வச்சுக்கிறது.
ஆ
அது போல இந்த பொட்டைகளுக்கு வந்து சாவல் வந்து வெளியே இருந்து நல்லா சண்டையை வச்சு பார்த்து எடுத்து வருவோம்ப்பா.
ஆ சரி. அண்ணா இது கன்னி நாயின்னு நினைக்கிறேன்.
ஆமாம் தம்பி.
உங்ககிட்ட ரொம்ப பாசமாக இருக்குது. இது எத்தனை வருஷமான வளர்க்குறீங்க?
ஆமாம். அதாவது இப்போ ஒரு 8 மாதம் குட்டி தான் பாச்சு.
8 மாதம் குட்டிங்களா?
8 மாதம் குட்டி தான்.
இது பேர் என்னங்கண்ணா?
இது பேர் சுஜி.
சுஜி. சரிங்கண்ணா. இப்போ இது ஒன்று மட்டும் தான் வச்சுருக்கீங்களா, வேறு ஏதாவது வச்சுருக்கீங்களா?
இது வந்து மேல் இங்கே வச்சுக்கிறேன், ஃபீமேல் வந்து தோட்டத்தில் வச்சுக்கிறேன்ப்பா.
ஓ, இன்னொரு தோட்டம் இருக்குங்களா?
ஆமாம், அதுக்கு ஒரு 10 மாதம் ஆச்சு.
ஓ, அது 10 மாதம் ஆச்சுங்களா? சரிங்கண்ணா. உங்கள் மேலே ரொம்ப பாசமாக இருக்குன்னு நினைக்கிறேங்கண்ணா.
ஆமாம் தம்பி.
ஆ சரி. அண்ணா நம்ம தோட்டம் எவ்வளோ அளவுங்கண்ணா?
அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து 30 சென்ட் தான்.
ஆ சரிங்கண்ணா. ரொம்ப பாசமாக இருக்கு ஏன்னா உங்கள் மேலே.
ஆமாப்பா.
சரிங்கண்ணா. சரி வாங்கண்ணா, அடுத்து மாடு இருக்கலாம்.
ஏன் சரி.
அண்ணா இது எருமை எத்தனை வயசுங்கண்ணா ஆகுது?
அதாவது பார்த்தீங்கன்னா இது இப்போ வந்து ரெண்டாம் நேற்று செனையோட இருக்குதுப்பா. 5 வருஷம் ஆச்சு.
செனையோடு இருக்குங்களா? எத்தனை வருஷம்?
5 வருஷம் ஆச்சு.
5 வருஷம் ஆச்சுங்களா வாங்கி. இப்போ எத்தனை மாதம் செனைங்கண்ணா?
அதாவது இன்னும் ஒரு 25 நாளில் கன்று போட்டுக்கும்.
25 நாள் இல்லைங்களா?
25 நாளில் கன்று போட்டுக்கும்.
சரி. இப்போ ரெண்டாவது ஈத்துங்களா?
ரெண்டாம் நீத்து. ரெண்டாம்.
சரி. இப்போ எத்தனை எருமைங்கண்ணா வச்சுருக்கீங்க?
அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 5 உருப்படி இருக்குப்பா.
5 எருமை இருக்குங்களா? சரிங்க. இப்போ மாடெல்லாம் என்னென்ன?
மாடு வந்து ஒரு 10 உருப்படியாட்டு இருக்குது. எல்லாம் நைட்டு கொண்டு போய் சந்தை பண்ணி கொடுத்துட்டோம்.
ஓ, கொண்டு போய் கொடுத்துட்டீங்களா இப்போது?
ஆமாம் தம்பி.
சரி.
நம்மளுக்கு வியாபாரம் தான், வாங்குறது விற்கிறது வியாபாரம் தான்.
ஓ சரிங்கண்ணா. இப்போ நிறையா கன்று போட்டிருக்க மாட்டேங்குதுங்கண்ணா.
இல்லை தம்பி, அதெல்லாம் வாங்கிட்டு வந்தது.
ஓ, வாங்கிட்டு வந்திருக்கீங்களா?
ஆமாப்பா, விற்கிறக்கு வாங்கிட்டு வந்தது.
ஆ
இன்னைக்கு நாளைக்கு சந்தை போயிரு
சரிங்கண்ணா. காளை கன்று ஏதாவது வச்சுருக்கீங்களாண்ணா? காளை மாடு அது மாதிரி தோட்டத்தில் இருக்குங்களா?
தம்பி. காலக்கணெல்லாம் தோட்டத்தில் இருக்குது. ஆமாம், தோட்டத்தில் இருக்கு.
சரிண்ணா, இன்னொரு நாளைக்கு முடிஞ்சா அங்கேயே வந்து வீடியோ எடுக்கலாங்கண்ணா.
ஆ சரிப்பா, சரி.
ஆ சரி வாங்கண்ணா, அடுத்த ஆடு பார்க்கலாம். இது செம்மறி கடா ஏங்கண்ணா?
ஆமாப்பா, சின்ன கடை.
செனைக்காக வச்சுருக்கீங்கங்கண்ணா?
இல்லைப்பா, சாமி கூப்பிட்டுருக்குது.
சாமி கூப்பிட்டுருக்கீங்களா?
ஆமாம், கூப்பிட்டுருக்கு, சாமி கூப்பிட்டுருக்கு.
ஓ சரிங்கண்ணா. ஆ சரி. இப்போ அடுத்து செம்மறி ஆட்டில் எத்தனைங்கண்ணா இருக்குது உங்கள்கிட்ட?
அதாவது செம்மையோட ஒரு 10 இருக்குது, விற்பனைக்கு தான் வருது.
10 விற்பனைக்கு வச்சுருக்கீங்களா?
ஆமாப்பா.
ஆ சரிங்கண்ணா. இப்போ சேவல்லாம் கட்டு சேவல் வளர்த்திட்டு இருக்கீங்க இல்லைங்கண்ணா?
ஆமாப்பா.
அதுக்கு என்னென்ன பயிற்சியெல்லாங்கண்ணா கொடுக்குறீங்க?
அதாவது நீச்சல் போடுவான், காலையில் வந்து சுண்டல் கடலப்பருப்பு அதெல்லாம் போடுறப்போ.
ஆ சுண்டல் கடலப்பருப்பு.
ஆமாம், அதாவது வாரத்துக்கு ஒரு தடவை ஞாயிற்றுக்கிழமை சண்டையை வச்சு தண்ணியில் ஓட்டு எடுத்துருவோம்.
சரி. நீச்சல் எத்தனை நாளைக்கு இருக்காங்கண்ணா? வாரத்துக்கு ஒரு. ஆ. ஓ சரிங்க. இப்போ சேவலில் என்னென்ன ரேட்டுங்கண்ணா இப்போ போயிட்டுருக்கு?
அதாவது நம்மகிட்ட வந்து ஒரு 20 ரூபா வரைக்கும் கொடுத்துட்ருக்குறோம்.
20 ரூபா வரைக்கும் கொடுத்துருங்க.
ஆமாம், கட்டுறாரு வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க.
கட்டுறவங்க வந்து வாங்கிட்டு இப்போ பட்டாவாக தான் விற்றுட்ருக்காங்கண்ணா.
ஆமாப்பா, பட்டா தான்.
ஓ சரிங்க. இப்போ கம்மியான ரேட்டுன்னா எவ்வளோக்குண்ணா?
அதாவது கம்மியான ரேட்னா 10 ரூபா தான்ப்பா.
10 ரூபாய்ங்களா?
10 ரூபா தான். அது கம்மியான ரேட்னா பீஸ் ரேட் கொடுக்குறோம்.
ஓ.
ஜோடி வந்து 3 ரூபா, 4 ரூபா, 5 ரூபா தான் சைஸை போல.
ஆ சரிங்க. இந்த கோழி குஞ்சு ஏதாவது கொடுத்துருக்கீங்களாண்ணா?
தம்பி பிறந்த அதாவது பொரிச்ச கொஞ்சம்லாம் கொடுக்குறது இல்லை. ஒரு 4 மாதம் 5 மாதம் அப்படி வந்தால் தான் கொடுக்குறது.
ஆ. ஆ சரிங்க. பொட்டையெல்லாம் கொடுக்குறீங்களா இல்லை நீங்களே?
இல்லை, அது பொட்டை கொடுக்க மாட்டோம், சாவல் மட்டும் தான் கொடுப்போம்.
ஓ சரிங்கண்ணா. சரிங்க. இப்போ வெள்ளையாடெல்லாம் எத்தனை வச்சுருக்கீங்க?
அதாவது வெள்ளாடு பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளாடு கிடாய் மட்டும் தான் இருக்குது நம்மகிட்ட. ஒரு 10 கிடாய் இருக்குது.
ஆ.
விற்பனைக்கு வந்து ஒரு 7 கிடாய் இருக்குது.
10 கிடா வச்சுருக்கீங்க, விற்பனைக்கு வந்து 7 இருக்குது.
7 கிடாய் இருக்குது.
ஆ சரிங்கண்ணா.
நம்ம வந்து தினம் வாங்குறது விற்கிறது அதே தான்.
ஆ சரிங்கண்ணா. நீங்கள் என்னென்ன சந்தைக்கெல்லாம்ண்ணா போவீங்க?
திருப்பூர், ஈரோடு, குன்னத்தூர், புளியம்பட்டி, அந்தியூர், சீனாவரம் எல்லா சந்தையும் போகும்.
ஆ. ஆ. ஆ சரிங்க. இப்போ அடுத்து சேவல் பார்க்கலாங்கண்ணா. இப்போ இங்கே ஒரு சேவல் ஒன்று ரிங் கூண்டில் போட்டு வச்சுருக்கீங்க.
ஆமாப்பா, இது வந்து சொந்த யூஸ் பொட்டைக்கு வச்சுருக்கேன்.
ஓ சரிங்கண்ணா.
இது நான் வெளியே எடுத்தது 25 ரூபாய்க்கு எடுத்தேன்.
25 ரூபாய்க்கு எடுத்தீங்களா?
25 ரூபாய்க்கு எடுத்தேன்.
ப்ரீடிங் பர்பஸ்க்காக இப்போ யூஸ் பண்ணிட்டுருக்கீங்க.
ப்ரீடிங் பர்பஸ்க்காக வச்சுக்கிறேன்.
ஆ சரிங்கண்ணா. இப்போ இது என்ன ரேட்டுங்கண்ணா விற்றா போகும்?
அது வந்து நீ கொடுக்குறது இல்லை, பொட்டைக்கு மட்டும் சொந்த யூஸ்க்கு மட்டும்தான்ப்பா.
நீங்கள் வச்சுருக்கீங்களா?
ஆமாம், வேறு அதுக்கான கொஞ்சம் தான் அங்கே அதில் ஒன்று இருக்குது.
ஆ சரிங்கண்ணா. ஓ அங்கே அடுத்த கூண்டில் இருக்குதுங்களா?
இது அடுத்த கூண்டில் இருக்குது.
சரிங்கண்ணா, அப்படியே அதையும் பார்த்துடலாம். ஓ இது வந்து அதுலேருந்து பொரிச்சதாண்ணா?
அதுலேருந்து பொரிச்சதுப்பா.
ஆ சரிங்கண்ணா.
அதுக்கானது அது அப்போ இது மகன்.
இது இப்போ எத்தனை வயசுங்கண்ணா ஆகுது?
இது ஒரு 6 மாதம் ஆச்சுப்பா.
6 மாதம் தான் ஆகுதுங்களா?
ஆமாம், இல்லை பட்டா இல்லை கைப்பழக்கில் கட்டுத்தர ஓட்டு ஒரு வாரம் தான் ஆச்சு.
இன்னும் பட்டா ஏங்கண்ணா? கைப்பழக்கம் இல்லையாங்கண்ணா? ஒரு வாரம் தான் ஆச்சுங்களா?
ஆமாம்
சரிங்கண்ணா. சரி வாங்கண்ணா, அடுத்த சேவல் பார்க்கலாம்.
தம்பி, இது வந்து ப்ரீடிங்காக எட்டு வந்ததுப்பா. இது வந்து 30 ரூபாய்க்கு எட்டு வந்தேன்.
ஆ சரிங்கண்ணா. 30 ரூபாய் கேட்டிருந்தீங்களா? ஆ சரிங்கண்ணா.
ஆமாம், அது என்ன எதுக்கு போடல.
ஆ
நீ கண்ணி வடை இருக்குது, நீ கேவர ஸ்டேஜில் தான் போடணும்.
சரிங்கண்ணா. இது இப்போ எத்தனை வயசுங்கண்ணா ஆகுது?
இதாவது 2 வருஷம் ஆச்சு அதுக்கு.
2 வருஷம் ஆச்சுங்களா?
ஆமாம், இது வந்து மயில் செங்கருப்பு.
இது என்ன நேரங்கண்ணா? மயில் செங்கருப்பு.
ஆமாம்
சரிங்கண்ணா. ஆ இந்த சேவல் பற்றி சொல்லுங்கண்ணா.
தம்பி, இது வந்து பட்டா இப்போ தான் கட்டுத்தர ஓட்டு ஒரு 2 மாதம் ஆச்சு.
ஆ சரிங்கண்ணா.
நீ சண்டை வைக்கலாம்.
ஆ.
நீ புது பழக்கம் தான் கோழி.
ஆ சரிங்கண்ணா.
இது ஒரு 5 ரூபா வரும்ப்பா.
5 ரூபா வருங்களா?
மயிலுக்காகும்.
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 சரிங்கண்ணா. இது இந்த மாதிரி போட்டு வச்சா எத்தனை நாள் நல்லா சண்டை பார்க்கலாம்?
அதாவது வருஷ கணக்கில் இருக்கும்ப்பா.
வருஷ கணக்கில் இருக்காங்களா?
ஆமாம், 2 சண்டை 3 சண்டை வச்சு பார்த்தா தான் அது கோழி எப்படி அடிக்குன்னு தெரியும்.
ஆ சரிங்கண்ணா. ஆ சரிங்கண்ணா. சரிங்கண்ணா, அடுத்து பார்க்கலாம்.
அது வெள்ளைப்பா.
வெள்ளைங்களா?
ஆமாம், அதுவும் ப்ரீடிங்காக தான் வச்சுக்கிறேன்.
ஆ சரிங்கண்ணா.
இப்போ அதுக்கு தான் இந்த பொட்டை அணைஞ்சிட்டு இருக்குது.
ஓ இந்த இதுங்களா?
அந்த விடை அணைஞ்சிட்டு இருக்குது.
இந்த விட அந்த இதுக்கு சேவலுக்கு இதுங்க.
அந்த வெள்ளைக்கு போட்டுருக்குது.
இப்போ எத்தனை முட்டைங்கண்ணா இதாக இருக்குது?
அதாவது இப்போ 3 முட்டை விட்டுருக்குதுப்பா.
3 முட்டை விட்டுருக்குங்களா?
ஆமாம்,
சரிங்கண்ணா. இப்போ இது என்ன நிறங்கண்ணா? வெள்ளையா?
அது வெள்ளை வெள்ளை.
வெள்ளை. சரிங்கண்ணா. இப்போ இதுக்கெல்லாம் ப்ரீடிங் சேவலுக்கெல்லாம் என்னென்ன கொடுப்பீங்க?
அதாவது பாதாம் பருப்பு, கடலை, சுண்டல் அதுமாரி கொடுத்துட்ருக்குறோம்ப்பா.
ஆ. ஓ அது மாதிரி கொடுப்பீங்க.
காலையில் நீ சாயங்காலம் 5:30 மணிக்கு தீனி வைக்கணும்.
சரிங்க. ஆ இப்போ வைக்கணுங்களாண்ணா?
வைக்கணும், டைம் ஆயிடுச்சு.
சரிங்கண்ணா. இப்போ சேவல்லாம் எவ்வளோ இருக்குது? கோழி எவ்வளோங்கண்ணா இருக்குது?
சேவல் பார்த்தீங்கன்னா ஒரு 6 உருப்படி தான் இருக்குது.
6 தான் இருக்குங்களா?
விடை ஒரு 10 இருக்கும்.
ஆ.
அதுக்கான குஞ்சு ஒரு 15 உருப்படி இருக்குது.
ஆ.
அப்புறம் குஞ்சு கோழி ஒரு 5 கோழி இருக்குது.
சரிங்கண்ணா.
இப்போ கூண்டில் போடாமல் இருக்கிற சேவல்லாம் கொடுப்பீங்களா?
இல்லை தம்பி, அதையெல்லாம் ரெடி பண்ணி கட்டுற கண்டிஷன் வந்தால் தான் கொடுப்போம். அதுக்கு முன்னாடி கொடுக்க மாட்டோம்.
கட்டுற மாதிரி இருந்தால் கொடுப்பீங்க.
ஆ, கட்டுற மாதிரி வந்தால் தான்.
சரிங்க. இப்போ தீன் போடுறது எப்படி எடுத்துடலாங்கண்ணா? இப்போ அந்த அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா தீன் போடுறதுக்காக போயிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தீன் சாப்பிட்றதுக்காக மேய்ஞ்சிட்டு இருந்த எல்லா கோழியும் வந்து உள்ளே இங்கே வந்திருக்கு. சாலை கடியில் வந்து எல்லாம் படுத்துருக்காருங்க. இப்போ வெயிட் பண்ணிட்டுருக்கு. இப்போ இந்த பக்கம் பார்த்தா எல்லாம் இங்கே படுத்துருக்குவாருங்க. எல்லாம் இப்போ தீன் போகிற நேரம் ஆகி போச்சு, எல்லாம் வந்திருக்குது. இப்போ அதே பார்த்தீங்கன்னா அந்த அண்ணா வந்து செம்மறியாட்டில் இங்கே வச்சுருக்காங்க. எல்லாம் விற்கிறதுக்கு தான் அந்த அண்ணா வந்து வாங்கி விற்கிற அது மட்டும் தான் பண்ணுறாங்க. கெடாய் ஒன்று படுத்துருக்கு வருங்க. 10 கெடாய் இருக்குது, 7 கெடாய் வந்து விற்பனைக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கடைசியில் அந்த அண்ணாவோட கான்டாக்ட் வந்து கொடுக்குறேன். இப்போ இங்கே பாருங்கள், எல்லா கோழியுமே இங்கே வந்திருக்கு. அவர் பார்த்தீங்கன்னா தீ நெட்டு வந்துட்டாங்க. இங்கே பாருங்க.
கம்புப்பா.
இப்போ கம்புங்களாண்ணா இப்படி போட்டால் சாப்பிட்டுக்கங்கண்ணா.
எல்லாம் வந்து அது வாட்டுக்கு சாப்பிட்டு.
ஓ சரிங்க. பாருங்க, நம்ம கோழி வளர்த்தோம்னா சண்டை சேவல் அது மாதிரி எது வளர்த்தாலும் சரிங்க, நம்ம தீன் போட்டால் இப்படி வந்தால் தான் வந்து அது நல்லா. இப்போயே பார்த்தீங்கன்னா 1 2 நின்றுச்சு, ரொம்ப சோர்வாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோய் இருக்கிறதுக்கு ஏதாச்சும் சொல்லி நம்ம பார்த்துக்கலாம். பாருங்க, லைனாக போட்டுட்டே போகிறாங்க. அந்த கோழிங்களாம் போது வருங்க. இதெல்லாமே என்ன கட்டு பழக்காத சேவலுங்க. இதெல்லாம் வந்து கட்டு பழக்கி அப்புறம் ரிங்கில் போட்டு அப்புறம் தான் கொடுப்பாங்களாமா. இதெல்லாம் இன்னும் சிறுசு. நான் இப்போ இந்த சேவல் எத்தனை மாதங்கண்ணா?
தம்பி, அது கட்டுத்தர ஒரு 6 மாதம்
6 மாதம் ஆயிடுச்சுங்களா?
ஆயிடுச்சு. நீ கட்டுத்தர போடலாம். நீ கூவுனா கட்டுத்தர போட்டுடலாம்.
ஆ சரிங்க. கூவுனா கட்டுத்தர ஓட்டலாம்.
ஆ, கட்டுத்தர போட்டுடலாம்.
சரிங்கண்ணா. இப்போ அதிகமாக எதுக்காகங்கண்ணா வந்து நம்மள்ட்ட சேவல் வாங்கிட்டு போகிறாங்க?
கட்டுறக்கு தான் வாங்கிட்டு போகிறாங்க.
கட்டுறக்கு தான் வாங்கிட்டு போகிறாங்களா?
ஆமாம், லோக்கல் பார்ட்டிக்கு வந்து கட்டுறக்கு வாங்கிட்டு போயிடுறாங்க.
ஆ சரிங்கண்ணா. இப்போ எல்லா நேரத்துலையுமே நம்மள்ட்ட இருக்காங்கண்ணா?
எல்லா நேரத்துலையும் இருக்குப்பா.
எல்லா நேரத்துலையுமே இருக்குங்களா? சரி. எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஆக்ரோஷம் வந்து இருக்குது சண்டையோடது. பாருங்க, எல்லாம் லைனாக அங்கேருந்து போட்டிருக்காங்க. அப்போ இங்கே அப்படியே வந்துட்டே தான் இருக்குது பாருங்க. இதோ அதெல்லாம் பாருங்க, கெடாய் அங்கே விற்கிறக்காக வச்சுருக்கிறது. இங்கே பாருங்க. சரிங்க, இங்கேருந்து இன்னும் கோழியெல்லாம் வருது. இவங்க வந்து நீச்சல் போடுறதுக்குன்னு தனியாக அந்த சின்டெக்ஸ் ட்ரம் வந்து ஒன்று வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, பெருசாக இருக்குது ட்ரம்மு. இதெல்லாம் வந்து வச்சு நீச்சல் போடுறாங்களாம்மா. கன்னி நாய் வேறு நம்மளை விடவே மாட்டேங்க, கிட்ட போனாலே இது பண்ணுதுங்க. இங்க பாருங்க, இதெல்லாம் வச்சு நீச்சல் போட்டிருக்காங்க சேவலெல்லாம். உள்ளே வந்து பெரிய ட்ரம்மு சின்டெக்ஸ் இது பாருங்க. இங்கே ஒரு கெடாய் ஒன்று இருக்குது, சரியான சாமி கூப்பிட்டுருக்காங்க, பயப்படுத்துகிற மாதிரியே நிற்கிது. இங்கே பாருங்க கன்னி. அந்த அண்ணா வந்து எல்லாத்துக்கும் தீனி போடுறக்காக தண்ணி தட்டியெல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணா ஒரு சேவலுக்கு எவ்வளோங்கண்ணா அளவு?
அதாவது 2 கை அளவுப்பா.
2 கை அளவுங்களா?
ஆ, 2 கை அளவு.
சரிங்கண்ணா.
பாருங்க, அப்படியே தான் எல்லாம் இயற்கையாக எல்லாம் பண்ணிக்கிறது. 30 சென்ட் இருக்குது. இதுலேயே வந்து கோழிங்கெல்லாம் போய் மேய்ஞ்சிட்டு கடைசி வரைக்கும் போய் மேய்ஞ்சிட்டு வருதுங்க எல்லா கோழியும். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக இருக்குது. பாருங்க, கண்ணி நம்மளே பாட்டுருக்கு. கிட்ட போகிறக்கார பயமாக இருக்குது. பாருங்க, கிட்ட போய் தொட்டு பழகிட்டோம்னா அப்புறம் நல்லா நின்றுக்கும். நாட்டு நாய் சரியான ஆக்ரோஷம் தாங்க இருக்குது. பாருங்க, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தல ப்ரீடிங் சேவல், அதுக்கு வந்து இப்போ தீன் வச்சுருக்காங்க. இது கை பழக்கம் ஏங்கண்ணா?
ஆமாம், கை போட்டோம்.
இது நல்லா பழகிருச்சு. ஓ சரிங்க. நம்ம வந்து நல்லா பெரிய சேவல் நல்லா ப்ரீடாக பார்த்து எடுத்து போட்டோம்னா தான் நம்மளுடைய அந்த ஃபார்ம் வந்து எப்போவுமே நல்லாயிருக்கும். இல்லை நம்ம சின்ன சேவல்லாம் போட்டோம்னா சரியாக ப்ரீட் ஆகலைன்னா எல்லாம் வேஸ்ட் ஆயிரும். நம்ம கரெக்டான சேவலாக எடுத்து கரெக்டான வயசில் இருக்கிற மாதிரி போட்டோம்னா சரியாகும். கன்னி வந்து சரியான விளையாட்டு இதில் இருக்கான். பாருங்க, நம்ம கிட்ட போய் பார்க்கலாம், தொட்டு பார்க்கலாம். பாருங்க, கை மேலே தூக்குனாலே என்ன இது பண்ணுறான் பாருங்க. இது வந்து ரவுண்டாக அப்படியே விட்டுருக்காங்க இடம். சுற்றி சுற்றி ரவுண்ட் அடிச்சுட்டே இருக்கிறாங்க. பாருங்க, கூட்டின மாதிரி ஆயிடுச்சு அந்த இடமே. ரவுண்ட் அடிச்சு ரவுண்ட் அடிச்சு நம்மக்கிட்ட கையில் தொட்டாலும் இப்போ நல்லா பழகிருச்சு.
ஏய், இது என்னடா தொட்டு ஏதாவது கடிச்சு.
அப்போ வரும்போது கொஞ்சம் பயமாக இருந்துச்சு.
நீ ஏன் இப்படி எட்டி எட்டி பார்க்குற? கையில ஒண்ணும் இல்ல.
பாருங்க, இப்போ அடுத்து வாங்க விற்பனைக்கு இருக்கிற கெடாய் எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்க, இந்த கண்ணெல்லாம் வந்து இப்போ தான் வாங்கிட்டு வந்து விட்டுருக்காங்க அந்த அண்ணா. இதெல்லாம் பாருங்க, இன்னும் சிறுசு, இன்னும் மிரண்டுட்டு தான் இருக்குது. இந்த கண்ணு எல்லாமே இப்போ வாங்கிட்டு வந்து விட்டுருக்காங்க. இப்போ இதெல்லாம் பாருங்க, கெடாய் 10 கெடாய் இருக்குது, 7 கெடாய் வந்து விற்பனைக்கு இருக்குது. பாருங்க, எல்லாமே கொஞ்சம் பயத்தில் தான் இருக்குது. இந்த கெடாய் கொஞ்சம் முரட்டாக இருக்கான், பார்க்கலாம். பாருங்க, இந்த கடாய் நல்லா இதாக இருக்குது. இங்கே பாருங்க, இந்த கடாயும் பயப்படல. பாருங்க, கண்ணுக்குட்டி, எருமை கண்ணுக்குட்டி, குட்டியுண்டு. பாருங்க, நம்மள்ட்டே வருது இந்த கெடாய். வாங்க அடுத்த கடாய். பாருங்க, தாடியெல்லாம் வச்சுட்டு எப்படி இருக்கான் பாருங்க. படுத்து இங்கே பாருங்க, இது ஒரு கெடாய். நான் கெடாய்க்கெல்லாம் என்ன தீனிங்கண்ணா போடுறீங்க?
அதாவது தட்டு கள்ளக்குடி அந்த மாதிரி போட்டுருக்கிறப்பா.
தட்டு கள்ளக்கொடியெல்லாம் போடுறீங்களா? சரிங்கண்ணா. இங்கே பாருங்க, அடுத்து இங்கே ஒரு கிடாய். எல்லாமே கொம்பு வச்சுலாம் மொரட்டாளாக இருக்கானுங்க. பாருங்க, ஃபுல் ஒயிட்டு.
அடே இந்த நம்பருக்கு போட்டேன்.
பாருங்க, லைனாக கிடாய் வந்து ஆணி அடிச்சு கட்டிட்டாங்க. சரி சரி, இங்கே பாரு, இதுவும் பாருங்க தாடி வச்சு. இங்கே பாருங்க, சுத்த கருப்பு கிடாய். கொம்பு பாருங்க எப்படி அப்படியே வளைஞ்சு ஒட்டியிருக்கு. பாரு கிடாய். அடுத்து இங்கே பாருங்க, வெள்ளை கலரில் கொம்பு பெருசாக வச்சுட்டு குத்துனான்னா சரியான இதாகும். இங்கே பாருங்க, கொம்பு பாருங்க எப்படி வச்சுருக்கான்னு.
அடுத்து இப்போ இங்கே ஃபுல்லாக அப்படியே ரிங்கு கூண்டு தான் வச்சுருக்காங்க சேவல் போடுறக்கு. பாரு இங்கே ஒரு கூண்டு வச்சுருக்காங்க. அடுத்து இங்கே மாதிரி இங்கே ஒரு கூண்டு இருக்குது. இந்த பக்கம் அந்த சாலையெல்லாம் சின்ன சின்னதாக போட்டு வச்சுருக்காங்க. இதுக்குள்ளே தான் நைட்லாம் வந்து அணையும்னு நினைக்கிறேன் கோழிங்க. இங்கே பாருங்கள், அந்த மூணு பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியே இருக்குது பொறி கலரில் போகுது பாருங்க. வாங்க நம்ம அடுத்து பார்க்கலாம். இங்கேயும் பாருங்க ஒரு சின்ன சேவல் குட்டி ஒன்று ஓடிட்டுருக்கு. இங்கே பாருங்க மாடெல்லாம் இங்கே நிற்கிது, ரெண்டு மாடு. கருப்பாடு நம்மள்ட்டே வரான். கடைசி வரைக்கும் கட்டியிருக்காங்க. இங்கே வந்து இப்போ கம்பு வந்து போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க ஒரு தாய் கோழி குஞ்சுங்க, நல்லா சண்டை கோழி குஞ்சுங்க இது எல்லாமே. இந்த வயசுலேயே பாருங்கள் சண்டை போட்டு ஃபுல்லாக முடியெல்லாம் பிச்சிருக்கு. 4 கோழி குஞ்சு இருக்குது ஒரு கோழிக்கு. முட்டிகிட்டு இருக்கான் பின்னாடி வீடியோ எடுக்கிறதுக்குள்ளேயும். பாருங்க கொம்பு. வாங்க இப்போ நம்ம அடுத்து போய் பார்க்கலாம். இங்கே பாருங்க அப்படியே எல்லாமே சாப்பிட்டு கம்பு சாப்பிட்டு அப்படியே போயிட்டுருக்கு ஒவ்வொன்றா.
பயங்கர
இங்கே பாருங்க ஆணி பாருங்க. இந்த சேவல் இன்னும் கூண்டுலேன்னு போடல, பட்டாவேன்னு சின்ன வயசு தான். ஏ பாருங்க நல்லா சைஸு. அண்ணா உங்கள்கிட்ட சேவல்லாம் அதிக வெயிட் எவ்வளோங்கண்ணா வந்திருக்கு?
நம்மகிட்ட வந்து 6 கிலோ வரைக்கும் இருக்குதுப்பா.
6 கிலோங்களா?
ஆமாம், 6 கிலோ வரைக்கும் இருக்குது.
வெடை கோழிங்கண்ணா
வெடக்கோழி வந்து தாய்க்கோழி வந்து 3.5 கிலோ 4 கிலோ வரைக்கும் இருக்குது.
3.5 கிலோ 4 கிலோங்களா?
ஆமாம்
சரிங்கண்ணா.
அப்படியே இந்த பக்கம் வந்து முன்னாடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கம்பு வந்து விதைச்சிருக்காங்க. கொஞ்சம் இடத்துல உழவு ஓட்டி விட்டு கம்பு வந்து விதைச்சிருக்காங்க. நான் வந்து எதுக்குன்னு சொல்லி கேட்டேன். அது வந்து பார்த்திங்கன்னா கோழிங்களும் வேணால் சாப்பிட்டுக்கலாம் பசுந்தீவனம், அப்படி இல்லைன்னா ஆடுங்க வந்து சாப்பிட்டுக்கிறதுக்காக வச்சுருக்காங்க.
அப்படியே குட்டிங்களாம் வாங்கினா என்ன ரேட்டுங்கண்ணா வருது?
தம்பி, 8 ரூபா 10 ரூபா வரைக்கும் வருதுப்பா. 10 டு 10.
8 ரூபா 10 ரூபாங்க வருது.
ஆமாம்.
அண்ணா உங்கள்கிட்ட இன்னைக்கு கிடைக்குமாண்ணா?
இப்போ இன்னும் வந்து நான் ஹீட்டுக்கு இல்லை, ஹீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சொல்கிறேன்.
ஓ சரிங்கண்ணா. சரி வந்துச்சுன்னா உங்கள் கோழி ஆடு ஏதாவது எருமை மாடு எது வந்தால் எது வேணாலும் சரி உங்கள் நம்பருக்கு கால் பண்ணுவாங்கண்ணா.
ஆ சரிப்பா. ஆ சரிப்பா.
சரிங்கண்ணா. அண்ணா உங்கள் ஃபோன் நம்பர் அப்படியே சொல்லிடுங்கண்ணா.
94282538பா. இதான் வாட்ஸ்அப் நம்பரு.
வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே இதுதான்.
எல்லா நம்பரும் இதே.
ஏங்கண்ணா? சரிங்கண்ணா. ஆ இவ்வளோ நேரமாக நம்மளுக்காக டைம் ஒதுக்கி வீடியோ பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
சரிப்பா.
சரிங்கண்ணா. ஆ.